வணக்கம். புத்தகமும் கைபேசியும். தொழில்நுட்பத்தில் தொலைந்து போன மனிதா, தொடுதிரை கைபேசியில் உன் விழித்திரை போயிற்று. தொலைதூரத்தை தொடர்பு கொண்டது தொலைபேசி, தொடுதூர உரையாடலை கெடுத்தது கைபேசி. ஹலோ என்று தொடங்கிய கிரகாம்பெல்லின் நுட்பம் இன்று தலையணை அருகில் கையணை வடிவில் உன்னிடம் சிக்கிக்கொண்டது. மதத்தில் கர்வத்தில் சிரிக்காதே கைபேசி உன் வசம் என்று. புரியும் நீ அதன் வசம் என்று. அன்று தெரியும் உன் மூளை முக்கால்வாசி சவம் என்று. புத்தகம் புரட்டினால் புது அறிவு பிறக்கும். கூகுள் புரட்டினால் உன் நேரம் இறக்கும். நினைக்காதே சுலபமென்று, நிறைவாய் தெரியும் சோம்பேறி நீ என்று. கதைகள் கற்பனைகள் என்று பக்கங்கள் பக்கங்களாக மூழ்கிய மனிதா, கண்ணில் கையில் மூடனாய் திரியும் மாமனிதா, முகநூல் தெரியும் அகநூல் தெரியுமா? அமேசான் தெரியும் அறம் தெரியுமா? வாட்ஸ்அப் தெரியும் வறுமை புரியுமா? கூகுள் டிரான்ஸ்லேட்டர் தெரியும் பிழை இல்லாமல் தாய்மொழி தெரியுமா? ஆண்ட்ராய்டு தெரியும் நான்கு பேரோடு பண்பாக பேசத் தெரியுமா? கூகுள் மேப் தெரியும் உன் ஊர் நூலகம் தெரியுமா? புத்தகம் புகுவோர் படைப்பவனாவான், அறிவாளி ஆவான், கலைஞனாவான். கைபேசி புகுவோர் கைக்குட்டையாக கூட முடியாது. அடுத்தவன் படைப்பையே தலைகுனிந்து எப்போதும் ஏன் தொடுதிரையில் தடவுகிறாய்? உன் படைப்பை எப்போது மற்றவன் திரையில் பார்ப்பது? தலைகுனிந்து படி என்றார்கள், நீ என்னவோ தலைகுனிந்து புடித்து கொண்டிருக்கிறாய் கைபேசியை. கைபேசி பழுதாகும், புத்தகம் பழமையாகும், உன் அறிவு மூலதனமாகும், முழுமையாகும். ஏய் புது மனிதா, நூலகம் தெரியுமா? அமைதியின் நிறம் தெரியுமா? பொறுமையின் பொருள் தெரியுமா? எது தெரியும்? சுவாசிக்க தெரியும், வாசிக்க தெரியுமா?
கைபேசியில் மூழ்குபவனே, புத்தகத்தை புதைத்தவனே, உனக்கென புத்தகம் வாங்கியதுண்டா? பிறருக்காக புத்தகம் பரிசளித்ததுண்டா? இயந்திர மனிதா, உலகமே கையில் என்ற திமிரா உனக்கும் கைபேசிக்கும்? மறவாதே, சாதாரண மின்சாரம் உன்னையும் கொன்றுவிடும், கைபேசியை நிறுத்திவிடும். மின்சாரம் கண்டவன் நிச்சயம் நூல் வாசித்தவனே தவிர கைபேசி பிடித்தவன் அல்ல. மன்னித்துவிடு புத்தகமே என்னை, உன்னை நிகரில்லாத கைபேசியிடம் ஒப்பிட்டதற்கு. நிறைய நாட்களுக்கு பிறகு அமைதியின் நிழலில் எழுதிய நிஜங்கள். நன்றி.